Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான 10 நிமிஷத்தில் சட்டுன்னு டிஃபனாக செஞ்சு அசத்துகிற உப்புமா தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது ரொம்ப மிருதுவாக சுவையாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது செய்ய 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 1 கப் ரவையை சேர்த்துக்கோங்க. ரவை கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூட காந்த மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுமே நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கெட்டிப்பட்டு வந்துடும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு பக்கம் ரவையை சேர்க்க கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ ரவை வேகும்போது மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரவை நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ மேலே கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சுவையான மிருதுவான ரவை உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் இது டிஃபனாக செஞ்சு கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.